அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி உள்ளதாக வழக்கு தொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இங்கிலீஷ் மேஜர், அதுக்கடுத்து ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஷின்ஸ் வந்து தவறான ஆன்சர்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து மூணு வகை வகையான விடை வந்து கொடுத்துருந்தாலும் மார்க் வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு எக்ஸாம் இதெல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் ஆங்கில பாடத்துக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பின்னர் வெளியிடப்பட்ட தேர்வின் வினா விடையில் கூறப்பட்ட உள்ள தகவலுக்கும் நிறைய குளறுபடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேர்வில் இடம்பெற்ற பதிமூணு வினாக்களுக்கு எந்த பதிலை தேர்வு செய்தாலும் மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னும், பதினோரு வினாக்களுக்கு மூன்று பதில்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்தால் ம மதிப்பெண் வழங்கப்படும் என ஆசிரியர் தேர்வாணையம் அறிவித்திருப்பது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே தற்போது வெளியிடப்பட்ட இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வல்லுநர் குழுவை ஏற்படுத்தி ஆய்வு செய்து இறுதி விடைத்தாள் பட்டியல் வெளியிட உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவ்வாறு மனுவில் கூறியிருந்தனர். இதே போல் ஜெயந்தி என்பவரும் மனு தாக்கல் செய்திருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டியல் வெளியிட தடை. இந்த மனுக்கள் நீதிபதிக்கு நீதிபதி மஞ்சுளா முன்பு விசாரணைக்கு வந்தன. விசாரணை முடிவில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வின் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. இந்த வழக்கு குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து வருஷம் கழித்து தான் இந்த நியமன தேர்வு இந்த மாதிரிலாமே நடத்துகிறாங்க. இந்த மாதிரி நியமன தேர்வுலுமே இவ்வளோ ம குளறுபடி எல்லாமே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து விரக்தியில் இருக்காங்க. ப்ளஸ்ஸு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போஸ்டிங் நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் சாதகமான ஒரு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே பாஸ் பண்ணவங்க அவங்களோட மைண்ட் செட் என்ன இருக்கும் அப்படின்னா, அப்பா நம்ம ரொம்ப நாள் கழித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், சிவிலாம் போனவங்களுடைய மைண்ட் செட்டு அந்த மாதிரி இருக்கும். சிவி போகாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து எக்ஸாம்ஸ் வச்சுருந்தாங்க, அது கரெக்டாக வச்சுருந்தா நம்மளும் செலக்ட் ஆகிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சிவி போகாதவங்களோட மைண்ட் செட்டில் இருக்கும். அதனால் கொஞ்சம் போஸ்டிங்கு இதெல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி எந்த தரப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு இல்லாத அளவுக்கு தீர்ப்பு இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.